21ஆம் திகதிக்கு முதல் ஈஸ்டர் தாக்குதல் குறித்த முக்கியமான சில விடயங்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதுளையில் நடந்த பிரச்சார கூட்டம் ஒன்றின் போது குறித்து சில தகவல்களை சொல்கிறார். இன்னும் கொஞ்சம் காலம் தேவை அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்கிறார். ஆனா விசாரணை நேர்த்தியா நடக்குதுன்னு சொல்றாரு. இப்போ இந்த தகவலோடு பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் குழப்பம் அடைந்து இருக்கிறார்கள் என்பதை வைத்து விசாரணை ரொம்ப தீவிரமா நடக்குதுன்றதை புரிந்து கொள்ளலாம். ரணில் விக்ரமசிங்க, கம்மன்பில, சரத் வீரசேகர, அது மாதிரி மைத்திரிபால சிறிசேன வரைக்குமே இப்ப ஊடகங்களை தோன்றி பலவிதமான கருத்துக்களை சொல்ல தொடங்கி இருக்கிறார்கள். அடுத்து ஜனாதிபதி பதுளையில இரண்டாவது ஒரு விடயம் குறிப்பிடுகிறார். அதாவது முன்பு பயப்பட்டவர்கள் சாட்சியங்களை வெளிப்படுத்துறதுக்கு இப்ப துணிந்து சாட்சியங்களை வெளிப்படுத்த தயாராயிட்டாங்கன்னு சொல்றார். இந்த சம்பவத்தோட அந்த விஷயத்தோட தமிழன் பத்திரிகையினுடைய முதல் பக்கத்துல இன்று ஒரு முக்கியமான திடுக்கிடும் செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. பிள்ளையானோடு நெருக்கமாக இருந்தவர் பட்டியலிட்டு பல விஷயங்களை சிஐடிக்கு சொன்னதாக அதுல செய்தியில வந்திருக்கு. அது குறித்து விரிவாக பார்க்கலாம். மூன்றாவது இன்னும் ஒரு விஷயம், இப்போ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொலன்னறுவையில் இன்றைய தினம் 20ஆம் தேதி நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்துல இவ்வளவு நாளா முன்னாள் ஆட்சியாளர்களால மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பான ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அந்த ஆணைக்குழு அறிக்கையில எத்தனையோ பக்கங்களை கூட மறைச்சிருந்தாங்க, இப்ப எல்லாமே வெளியாகிறது. இது குறித்த தகவல்களை தான் இன்றைய தினம் இந்த பதிவில் எதிர்பார்க்க போறீங்க. இனி இன்றைய தினம் பதிவை நாங்க ஆரம்பிக்கும் போது ஜனாதிபதி பதுளையில் சொன்ன அந்த முதலாவது விஷயம், விசாரணை நேர்த்தியா நடக்குது, காலத்தால இந்த குற்றங்கள் மறைக்கடிக்கப்படுறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை, அதுக்கு இடமளிக்க மாட்டோம், விசாரணை தீவிரமாக நடக்கும்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொன்னாரு. ஏற்கனவே நாங்க பார்த்தோம், ரணில் விக்ரமசிங்க முயற்சி செய்தார், அதுக்கு பிறகு கம்மன் பில சட்டத்தரணியா ஆஜரானார். அடுத்து பாத்தீங்கன்னா முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேன ஹிரு தொலைக்காட்சிக்கு ஒரு நேர்காணல் ஒன்றை வழங்கியிருந்தார். அதுல சொல்றாரு, CIA ஏற்கனவே வெளியிட்டுட்டாங்க, பிரதான சூத்திரதாரி யாருன்னு அவங்க சொல்லிட்டாங்க, அது ISIS தான் பிரதான சூத்திரதாரி, அதோட ஃபைலை மூடுங்கன்னு சொல்லி அவர் இந்த விஷயத்தை மூடுகிறார். அதே நேரம் இப்ப பிரதான சூத்திரதாரி ஒருவரை தொடர்புபடுத்தி தேட வேண்டிய ஒரு தேவை முக்கியமான ஒரு தரப்புக்கு இருக்கு அப்படிங்கிறது முழு நாட்டுக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு விடயத்தையும் ரொம்ப மறைமுகமா சொல்லியிருக்கிறார் இந்த நேர்காணல். அதோட பிள்ளையான் தொடர்பாகவும் சில கேள்விகள் எழுப்பப்பட அவர் கடைசியா ஒரு விஷயம் சொல்றாரு, இதுவும் சொன்னால் தன்னையும் சுட்டு விடுவார்கள், டொப்னு போட்டுட்டாங்கன்னா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி பயத்தோடு ஒரு விஷயத்தையும் சொல்றார். சிஐடிக்கு மைத்ரிபால சிறிசேன ரகசிய வாக்குமூலம் ஒன்றை வழங்கியிருக்கிறார். ஆனால் அந்த வாக்குமூலத்தில் அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிற எந்த விஷயத்துமே அவர் அந்த நேர்காணலில் வெளியிடவில்லை. இந்த ஈஸ்டர் தாக்குதல் நடந்தது அவர் ஜனாதிபதியாக இருந்தபோது. ஆனால் அந்த தாக்குதல் நடந்தபோது அவர் விடுமுறையில் சிங்கப்பூருக்கு போனதாகத்தான் சொன்னார்கள். ஆனால் தாக்குதல் நடந்த அடுத்த நாளாவது உடனடியாக அவர் நாடு திரும்பவில்லை என்பதும் அந்த நேரங்களில் பரவலாக பேசப்பட்ட ஒரு விஷயம். சரத் வீரசேகர கருத்து தெரிவிக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, பிரதான சூத்திரதாரி தான் மாஸ்டர் மைண்ட் யாருன்னு கண்டுபிடிச்சாச்சு, நாங்க இந்த விசாரணைகளை முடிச்சிட்டோம், யாரு மாஸ்டர் மைண்ட்? ஒருவர் வந்து நௌஃபர் மௌலவி, இன்னும் ஒருவர் இந்த தாக்குதலில் இறந்து போன சஹ்ரான். அவ்வளவுதான், கதை முடிந்ததுன்னு சொல்லி ரொம்ப சுலபமாக இந்த விஷயத்தை முடித்துக் கொள்கிறார் சரத் வீரசேகர. 2 பேர் தான் சூத்திரதாரி, அதை விட வேறு யாருமே இல்லை அப்படின்றவர். அதுக்கான காரணத்தையும் சொல்லுகிறார். நிறைய பேர் இந்த சம்பவம் எதுக்காக நடந்தது, இதனுடைய பின்னணி என்னன்னு கேட்கிறாங்க. அப்போ காரணத்தையும் அவர் சொல்றார். 2019 மார்ச்ல நியூசிலாந்துல கிரைஸ்ட் சர்ச்ல ஒரு தாக்குதல் சம்பவம் நடந்தது. அதுக்கு பழி தீர்க்கும் விதமாகத்தான் இந்த மாதிரி நடந்தது என்று சொல்லி சரத் வீரசேகர குறிப்பிட்டிருந்தார். அது மார்ச்ல நடந்தது. ஆனால் இலங்கையில் இந்த ஈஸ்டர் தாக்குதல் நடந்ததுக்கு முதல்ல எத்தனையோ பல மாதங்களுக்கு முதல்ல நிறைய சம்பவங்கள் இதனுடைய தொடர்ச்சியாக கனெக்டிங் த டாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்படி நிறைய சம்பவங்கள் இப்போ இதோட தொடர்பு பட்டு வந்திருக்கு. வவுணத்தீவுல 2 போலீசார் சுட்டும் வெட்டியும் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திலிருந்து தொடர்ச்சியா இவ்வளோ விஷயங்கள் இதனோடு இணைந்ததாக பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில சரத் வீரசேகர சொல்ற மாதிரி இந்த நியூசிலாந்து கிரைஸ்ட் சர்ச் தாக்குதலை இதோட தொடர்பு படுத்தி அதோட கதையை முடித்து ஃபைலையும் மூடிவிட முடியாது. சரத் வீரசேகர மறந்திருக்கலாம். இப்ப சமூகத்துல நிறைய பேர் அவிழ்க்கப்படாத எத்தனையோ முடிச்சுகள் தொடர்பாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். முக்கியமா நான் சொன்ன அந்த வவுணத்தீவு 2 போலீசார் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தோட ஒரு ஜக்கெட்டை போட்டுட்டு இந்த விசாரணையை திசை திருப்புவதற்காக அதை ஒரு முன்னாள் போராளி தான் செய்தார் என்ற மாதிரி திசை திருப்பி விட்டார்கள். அந்த ஜக்கெட்டை கொண்டு வந்து அங்கு போட்டது யார் என்று தேட வேண்டும் என்று சொல்லி இன்று ஜனாதிபதி புலனறுவை பிரச்சார கூட்டத்திலும் குறிப்பிடுகிறார். அந்த ஜக்கெட்டை தேடுறதுல இருந்து எத்தனையோ சம்பவங்கள் இருக்கிறது. அதுல தாஜ் சமுத்ரா ஹோட்டல்ல குண்டை வெடிக்க செய்யாத ஜமீல் அதை ஏன் வெடிக்க செய்யவில்லை, அவரிடமிருந்து கைத்தொலைபேசிக்கு என்ன நடந்தது, இப்படி 5 முக்கியமான விஷயங்களை பட்டியலிட்டு புலனாய்வு ஊடகவியலராக செயற்படக்கூடிய தரிந்து அண்மையில் நடந்த ஒரு ஊடக சந்திப்பின் போது குறிப்பிட்டிருந்தார். 5 முக்கியமான விஷயங்கள். அந்த விடயங்கள் குறித்து இன்னும் ஒரு பதிவில் நாங்கள் விரிவாக பேசலாம். சாராவுக்கு என்ன நடந்தது என்று கேட்கிறார்கள். அவருடைய ஒரு எலும்பு துண்டை கொண்டு வந்து கடைசியா DNA பொருந்தியது, அவர் இறந்து விட்டார் என்று முடித்தவர் தான் சரத் வீரசேகர. ஆனா இப்ப அந்த எலும்பு துண்டு எங்கே, DNA மீண்டும் பொருந்துவதா இல்லை என்ற மாதிரி எல்லாம் இப்ப சமூகத்துல நிறைய விஷயங்கள் பேசப்பட்டு வருவதையும் பார்க்கிறோம். ஆனா சரத் வீரசேகர 2 சூத்திரதாரிகள் மாஸ்டர் மைண்டை கண்டுபிடிச்சு விசாரணை முடிச்சிட்டோம்ன்றாரு. மைத்ரிபால சிறிசேன சொல்றாரு, CIA ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க, ISIS தான் இதுக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லி அவரும் கதையை முடிக்கிறார். ஆனா அவிழ்க்கப்படாத இன்னும் எத்தனையோ முடிச்சுகள் இருக்கு அப்படிங்கிறத நாங்க புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்துல ஜனாதிபதி சொன்னார், இந்த விசாரணைகள் ரொம்ப நேர்த்தியா ரொம்ப விரைவாக நடத்தி முடிப்போம் அப்படிங்கிற ஒரு உறுதியை கொடுத்த அந்த சந்தர்ப்பத்துல பேராயரினுடைய ஊடக பணிப்பாளர் ஜூட் கிருஷாந்த் பெர்னாண்டோ நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு சில கருத்துக்களை முன்வைத்தார்கள். அரசாங்கம் இந்த விசாரணைகளை நடத்தக்கூடிய விதத்தில் தங்களுக்கு திருப்தி இருக்கிறதுன்னு சொல்லி அவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க. அடுத்ததா கடந்த 5 வருடங்கள்ல ஏப்ரல் 21ஆம் தேதி ஆகிற போது ஒவ்வொரு முறையும் வந்து நீதி கோரி பல ஒரு பாரிய ஆர்ப்பாட்டங்கள் இலங்கையில நடக்கும். ஆனா இந்த முறை பாரிய ஆர்ப்பாட்டங்களுக்கான ஏற்பாடுகள் எதுவும் நடக்கல. ஏன்னா விசாரணைகள் நடக்கிற விதத்தில் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி பேராயரினுடைய ஊடக பணிப்பாளர் குறிப்பிடுகிறார். அதே ஊடக சந்திப்புல சட்டத்தரணி மனோஜ் கலந்து கொண்டார். சட்டத்தரணி மனோஜ் அந்த சந்தர்ப்பத்துல சொன்னது, 2019 செப்டம்பர் 27ஆம் தேதிக்கு பிறகு இந்த விசாரணைகள்ல எந்த முன்னேற்றமும் இல்லை, ஒரு கைது கூட இடம்பெறவில்லை என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். ஆனா இப்போ ஷானி மற்றது ரவி செனவிரத்ன இருவரும் பணிக்கு அமர்த்தப்பட்டதுக்கு பிறகு இந்த விசாரணைகள் நல்லபடியாக முன்னெடுத்து செல்லப்படும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. அரசாங்கத்தின் மீதும் ஜனாதிபதி மீதும் நம்பிக்கை வைத்திருக்கிறோம்னு சொல்லிதான் அவரும் குறிப்பிடுகிறார். ஆக கத்தோலிக்க திருச்சபை, அது மாதிரி இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள், சட்டத்தரணிகள், இவங்க எல்லாருமே இப்போது இந்த அரசின் மீது நம்பிக்கை வைக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏன்னா மைத்ரிபாலவினுடைய ஆட்சி, அதுக்கு பிறகு கோட்டாபய ராஜபக்சவினுடைய ஆட்சி, கடைசியா ஸ்காட்லாந்து யார்ட் போலீசாரை கொண்டு வந்தாவது விசாரணை நடத்துவோம்னு சொன்ன ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சியும் நடந்து முடிந்தது. இந்த விசாரணைகள்ல கொஞ்சம் கூட முன்னேற்றம் இல்லாமல் தான் அதெல்லாம் நடந்து முடிந்தது. ஆக இனி எந்த ஆட்சியை மக்கள் நம்புவது? அதைவிட முக்கியமாக இப்போது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியில் நிச்சயமாக இந்த விசாரணைகள் சரியான பாதையில் நடக்கும் என்று சொல்லிய ஒரு நம்பிக்கை மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பது நேற்றைய தினம் நடந்த இந்த ஊடக சந்திப்புகளின் போது சொன்ன விஷயங்களை வைத்து புரிந்து கொள்ளக்கூடியதா இருக்கு. அது மாதிரி ஜனாதிபதி இன்றைய தினம் புலனறுவையில் உரையாற்றும் போது சில கருத்துக்களை முன்வைக்கிறார். 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் தாக்குதல் வந்து அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு படுகொலை சம்பவம் என்று சொல்லுகிறார். 5.5 ஆண்டுகள் நடந்து விசாரணை நடந்திருக்கு. இந்த 5.5 ஆண்டுகளும் விசாரணை ஒரே ஒரு பிரதான நோக்கத்தோடு தான் நடந்தது. குற்றவாளிகளை மறைக்கிறதுக்கும் ஒழிக்கிறதுக்குமான ஒரு விசாரணையாகத்தான் இது நடந்ததே தவிர குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிற நோக்கத்துல விசாரணை நடக்கலன்னு ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். 6 மாதங்களாகிறது இப்போது நம்முடைய ஆட்சி அமைந்து. இப்போதான் முறையாக படிப்படியாக சட்டத்தின் முன் குற்றவாளிகளை நிறுத்துறதுக்கான அந்த நோக்கத்தோடு விசாரணை நடப்பதாக ஜனாதிபதி சொன்னார். இரண்டாவது முக்கியமான ஒரு விஷயத்தை ஜனாதிபதி சொல்கிறார். கடந்த காலங்களில் ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிறகு ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று அமைக்கப்பட்டு பக்கம் பக்கமா பெரிய ஒரு அறிக்கை ஒன்று தயாரிக்கப்பட்டது. அந்த அறிக்கையில சில பக்கங்களை கூட ஒளித்து வைத்தார்கள் கடந்த கால ஆட்சியாளர்கள். ஆனா இப்போது ஜனாதிபதி இந்த அறிக்கையை முழுமையாக ஒழிக்கப்பட்ட பக்கங்களோடு சேர்த்து சிஐடியிடம் ஒப்படைத்திருக்கிறார். ஆக நீண்ட காலமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆணைக்குழுவினுடைய அறிக்கை இப்போது சிஐடியின் கைகளில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. விசாரணைகளை இன்னும் விரிவாக துரிதப்படுத்துவதற்காக அது ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. இனி அடுத்து பதுளையில நடந்த கூட்டத்துல ஜனாதிபதி சொன்ன இரண்டாவது விஷயம், முன்பு சாட்சியங்களை வழங்குவதற்கு பயந்தவர்கள் இப்போது முன் வந்து சாட்சியங்களை வழங்குறாருன்னு சொன்னார். அதோடு சேர்த்து இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையினுடைய முதல் பக்கத்தை பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை முதல் பக்கத்தை பார்த்தால் ஒரு செய்தி இருக்கும். பிள்ளையானோடு ரொம்ப நெருக்கமாக இருந்த அவருடைய சகா குகன் என்பவர் நிறைய திடுக்கிடும் தகவல்களை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் வெளியாகி இருக்கிறது. அதுல நடந்த கொலைகள், எரிக்கப்பட்ட உடல்கள், அது மாதிரி கடத்தல் சம்பவங்கள், மறைக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயுதங்கள், இதையெல்லாம் எங்கெங்க இருக்கு, என்னென்ன நடந்ததுன்ற முழுமையான தகவல் வழங்கி இருக்கிறாராம் அந்த குகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர்னு சொல்லி அவர் சொன்ன தகவல்களையும் கூட தமிழன் பத்திரிகை முழுமையாக பட்டியல் படுத்தி இருக்கிறது. அதுல ஒரு சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். என்னென்ன தகவல்களை அவர் சிஐடிக்கு கொடுத்திருக்கிறார் என்ற விஷயத்தையும் தமிழன் பத்திரிகையில சொல்லியிருக்கிறாங்க. பிள்ளையானோடு நெருக்கமாக செயற்பட்ட இந்த நபர் காத்தான்குடி மற்றும் தாளங்குடா பகுதிகளில் வசித்தவர் அப்படின்னு சொல்லிதான் அந்த அறிக்கையில் சொல்லப்படுகிறது. 2007ஆம் ஆண்டு காலப்பகுதியில மட்டக்களப்பு நகர் மற்றும் அதை அண்டிய பகுதிகளில் இடம்பெற்ற கடத்தல் சம்பவங்கள், இவ்வளவு கடத்தல் சம்பவங்கள் நடந்திருக்கு. அது மாதிரி கொலைகள், இதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள், வெலிகந்த தீவுச்சேனை அப்படிங்கிற பகுதிகளை புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்களை வந்து காட்டலாம், அடையாளப்படுத்த முடியும் தன்னால் அப்படின்னு சொல்றாரு. அது மாதிரி கொல்லப்பட்ட உடல்கள், எரிக்கப்பட்ட இடங்கள், இதையெல்லாம் கூட அடையாளம் காட்ட முடியும்னு சொல்லி குகன் என்கிறவர் குறிப்பிட்டிருக்கிறார். 2008ஆம் ஆண்டுல தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய உறுப்பினராக இருந்த சாந்தன் என்பவரை பட்டப்பகல்ல சப்பாத்து கடை ஒன்றில் வைத்து முஸ்லிம்கள்னு சொல்லி அடையாளப்படுத்தக்கூடியவர்களால 2 பேர் சுட்டு கொண்டிருக்கிறார்கள் அவரை, சாந்தன் என்பவரை. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் எதுக்காக நடந்தது என்கிற விடயமும் கூட அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த குகன், ஹுசைன்னு சொல்லியும் அவரை அழைக்கிறார்களாம். இந்த குகன் என்பவரும் அது மாதிரி போலீஸ் பாகிஸ் என்கிற ஒருவரும் சேர்ந்துதான் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை செய்திருக்கிறார்களாம். அந்த சந்தர்ப்பத்துல சாந்தன் எனும் நபர் தான் கொல்லப்பட்டவர். அந்த சம்பவம் நடந்து ஒரு வாரத்துக்குள்ள தமிழ் குழு ஒன்று காத்தான்குடிக்கு போய் அங்கு ஒரு 13 பேரை கொலை செய்திருக்கிறது. இதனோட காத்தான்குடி கிழக்கு மாகாணத்துல சீரற்ற ஒரு நிலைமை ஏற்பட்டதுன்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது 2008 மாகாண சபை தேர்தலை அடிப்படையாக கொண்டு நடந்த ஒரு சம்பவம். மாகாண சபை தேர்தலுக்காக நடத்தப்பட்ட கொலைகள், ஈவிரக்கமின்றி கொலைகளை செய்து அதிகாரத்துக்கு வரணும் என்பதுதான் இவர்களுடைய இலக்காக இருந்திருக்கிறது என்பது புரிகிறது. பாருங்க, ஈஸ்டர் தாக்குதலும் ஒரு விதத்தில் அப்படித்தான் ஜனாதிபதி இன்று புலனறுவையில் சொன்ன தகவல்களை வைத்து பார்க்கிற நேரத்தில். ஆக 2008ஆம் ஆண்டு அதுவும் பாருங்க, மாகாண சபை தேர்தலுக்காக கொலை செய்திருக்கிறார்கள். ஒருவர் சப்பாத்து கடையில ஒருத்தர் கொலை செய்றாங்க, அதுக்கு பிறகு பதிலாக காத்தான்குடிக்கு வந்து 13 பேரை கொலை செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் 2007-8ஆம் ஆண்டுகளில் நடந்திருக்கு. 2005ஆம் ஆண்டு ஜோசப் பரராஜசிங்கமினுடைய கொலையோடு தொடர்பு பட்டதா சொல்லப்படக்கூடிய கஜன் மாமா அப்படிங்கிற ஒருத்தர் சிறையிலிருந்து வெளியில் வந்து சில நாட்களிலேயே திடீர்னு சொல்லி உயிரிழந்திருக்கிறார். மரண விசாரணை கூட முன்னெடுக்கப்படவில்லையாம். அந்த உயிரிழந்தவரினுடைய உறவுகள் அதற்காக கோரிக்கை விடுத்தும் அது செவிமடுக்கப்படவே இல்லை. அவருக்கு விஷம் திரவம் ஒன்று பருகப்பட்டதாக ஒரு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 2007ஆம் ஆண்டு சதீஷ்குமார் சந்திரராசான்னு சொல்லக்கூடிய நபர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். மட்டக்களப்பு கோட்டை முனை கனிஷ்ட வித்தியாலயத்தில் கல்வி கற்று வந்த அவருடைய மகள் தனுஷியா சதீஷ்குமார், 8 வயது சிறுமி, அதுக்கு பிறகு கடத்தப்படுறாங்க. 2009ஆம் ஆண்டு கடத்தப்பட்டு 30 மில்லியன் ரூபா கூறப்பட்டிருக்கிறது. ஆக அதுக்கு பிறகு அவருடைய உடல் ஒரு கிணற்றிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட செய்தி கூட வெளியானது. இதுக்கு பிறகு நீதி கோரி போராட்டங்கள் நடந்தது. ஒரு 25 பேர் வரையில் மாணவர்கள் ஒன்று சேர்ந்து 9 நாட்களாக போராட்டம் நடத்தினார்கள். அந்த போராட்டத்துக்கு பிறகு 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுல ஒருத்தர் கந்தசாமி என்று சொல்லப்படக்கூடியவர், மற்றையவர் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய புலனாய்வுத்துறை பிரதானி திவ்யசீலன். இந்த 2 பேருமே இராணுவ புலனாய்வு துறையினுடைய அப்போதைய கேர்னலாக இருந்த ஒருவரோடு இணைந்து பணியாற்றியவர்கள்னு சொல்லி அவர்களுடைய விவரமும் கூட இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்ட இந்த இருவருக்கு என்ன நடந்தது? அடுத்ததா இந்த இருவர் உள்ளிட்ட 4 பேர் ஊரணி அப்படி இல்லைன்னு சொன்னா கல்வியங்காடு பகுதியில வச்சு இராணுவத்தால சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க என்ற தகவலை அவர் கொடுக்கிறார். 2006ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதி அடுத்ததா மட்டக்களப்பிலிருந்து வவுனியாவுக்கு டிஆர்ஓ அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருந்து போனவங்களை வெள்ளை வேன்ல கடத்தி பெண்கள் உள்ளிட்டோரை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தி கொலை செய்திருக்கிறார்கள். அதுல தனுஷ்கோடி பிரேமினி என்ற ஒருவர் தொடர்பாக பேசப்படுது. செய்திகள்ல கூட வெளியாகி இருந்தது. கணக்காளர் சண்முகநாதன் சொல்லி 10 பேர் இருந்திருக்கிறார்கள். அடுத்த சம்பவம் 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி கிழக்கு மாகாண முன்னாள் துணைவேந்தராக இருந்த எஸ் ரவீந்திரநாத் அவரினுடைய கடத்தல் சம்பவம். இந்த சம்பவம் தொடர்பாகத்தான் முதல் இப்ப பிள்ளையான் கைது செய்யப்பட்டு தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வருகிறார். இந்த சம்பவத்துக்கு முதல்லையும் கூட கருணா மற்றது பிள்ளையான் குழுவால பாலகுமாரன் அப்படிங்கிற முன்னாள் பேராசிரியர் கடத்தப்பட்டதோட உபவேந்தரையும் அப்பதவியிலிருந்து விலகுமாறு அவங்க கோரிக்கை ஒன்றை விடுத்திருந்தார்கள். அவர் பதவி விலகாததுதான் அவர் கடத்தப்பட்டமைக்கு காரணமாக இருக்கலாம், அவர் உயிரிழந்திருக்கலாம் என்று கூட பல தகவல்கள் வெளியாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. 2009ஆம் ஆண்டு மனிக்ஃபார்ம் முகாம்ல இருந்து மட்டக்களப்புக்கு வந்த 30 பேரை கடத்தி சென்று சுட்டு கொன்று காத்தான்குடி கடலில் போட்டமை தொடர்பான அதிர்ச்சிகரமான தகவல்களை தான் குகன் சிஐடிக்கு கொடுத்ததாக தமிழன் பத்திரிகையில் இந்த செய்தியெல்லாம் வந்திருக்கிறது. ஆக இது குகன் கொடுத்த தகவல்கள் மாத்திரம்தான். இப்ப நீங்க யூடியூப்ல பாத்தீங்கன்னு சொன்னா கீர்த்தி ரத்நாயக்க அப்படிங்கிற புலனாய்வுத்துறை ஊடகவியலாளர், முன்பு பாதுகாப்பு துறையிலும் கடமையாற்றிய ஒருவர், அவர் இன்னும் ஏராளமான விஷயங்களை பட்டியல்படுத்தி சொல்லிக் கொண்டே போகிறார். அதுல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ரவிராஜினுடைய கொலையோடும் கூட பிள்ளையான் தான் தொடர்பு பட்டு நிற்கிறார்னு சொல்லி அவர் சில கருத்துக்களை முன்வைக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் ரவிராஜ் கொலை செய்யப்பட்டதுக்கு முதல்ல ஒரு வாரத்துக்கு முதல் தான் அவரிடம் இந்த தகவலை முன்கூட்டியே சொன்னதாகவும் கூட கீர்த்தி ரத்நாயக்க குறிப்பிடுகிறார். அவருடைய அந்த இறுதி கிரியைகள் நடந்த போது வைக்கப்பட்ட புத்தகத்தில் இதை ஒரு குறிப்பாக அந்த சந்தர்ப்பத்தில் தான் எழுதியதையும் கூட ஞாபகப்படுத்தி இருந்தார் கீர்த்தி ரத்நாயக்க. ஆகவே முக்கியமாக அசாத் மௌலானா சேனல் 4ல சொன்ன விஷயங்கள், அது மாதிரி பிள்ளையானினுடைய சகா இப்போது குகன் என்கிறவர் வெளியில் வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒத்துப்போகின்றன என்ற மாதிரி தான் தமிழன் பத்திரிகையில் வெளியான செய்தி அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த தகவலோடு சேர்த்து இந்த பதிவை நிறைவு செய்யும் போது உங்களுக்கு சொல்லக்கூடிய தகவல், இன்றைய தினம் ஈஸ்டர் கொண்டாடப்படக்கூடிய நாள் இன்று. ஆகவே அருட்தந்தை சிரில் காமினி முக்கியமான ஒரு விஷயத்தை ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார். ஆகவே முதலாவது விஷயம், இந்த தாக்குதல் சஹ்ரான் அவருடைய குழு, முஸ்லிம் தீவிரவாத குழுவினால் நடத்தப்பட்டது. அது நடத்தப்பட்டதுக்கான நோக்கம் என்ன என்று கண்டறியப்பட வேண்டும் சொல்றார். ரெண்டாவது, தகவல் வழங்கப்பட்டும் 2 வாரங்களுக்கு முதல்ல தகவல் கொடுத்தும் அந்த தகவலின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்பது தெரிய வேண்டும். மூன்றாவது விஷயம், இது ஒரு சதித்திட்டம். இந்த சதித்திட்டத்தின் பின்னால் இருக்கக்கூடியவர்கள் யார் என்பதை வெளிப்படுத்த வேண்டும். அடுத்து நான்காவது, சஹ்ரான் குழுவினருக்கு ஆதரவு கொடுத்தவர்கள் யார், அவர்கள் ஆதரவு கொடுத்ததற்கு என்ன காரணம் என்பதை சொல்ல வேண்டும்னு சொல்றாரு. அடுத்து ஐந்தாவது விஷயம், கோட்டாபய ராஜபக்ச விசாரணைகளை குழப்பும் முகமாக திசை திருப்பும் விதமாக இடம் மாற்றங்களை இந்த அதிகாரிகளுக்கு கொடுத்தது ஏன் என்கிற விடயங்களுக்கான கேள்வி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அருட்தந்தை சிரில் காமினி இன்றைய தினம் நடந்த ஊடக சந்திப்பில் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இந்த அரசாங்கத்தின் மீது மக்களுக்கும் கத்தோலிக்க சபைகளுக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் இன்னுமே இருக்கிறது. ஆகிய நீதியை நிலைநாட்டுமா தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம்? பொறுத்திருந்து பார்ப்போம்.